தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், என் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே. தெய்வீக அக்கினியே இறங்கி வாருமே, உம் திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடுமையா. தெய்வீக அக்கினியே இறங்கி வாருமே, உம் திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடுமையா. திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடுமையா. திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடுமையா. வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்கிடுமையா. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்கிடுமையா. சுவாசமாக என்னோடு தங்கிடுமையா. சுவாசமாக என்னோடு தங்கிடுமையா. வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே.
அன்பான இயேசுவே, இதோ இந்த kaalai பொழுதிற்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் எங்களை வழிநடத்தி மீண்டும் ஒரு புதிய மாதமாகிய ஆகஸ்டையும் முதல் தேதியையும் எங்களுக்கு தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். கடந்த ஜூலை மாதம் முழுவதும் எங்களை பராமரித்து பாதுகாத்து வழிநடத்தி செய்த நன்மைகள் ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் நன்றி கூறி, தொடர்ந்து பிறந்திருக்கின்ற இந்த மாதத்திலே செய்யப்போகின்ற எல்லா நன்மைகளுக்கும் ஆசி கூறி எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த kaalai வேளையிலே உம் திருப்பாதம் அர்ப்பணிக்கின்றோம். உம் தூய ஆவியானவருடைய கொடைகளையும் அன்னை மரியின் பாதுகாப்பும் எல்லா புனிதர்களுடைய காவல் தூதர்களுடைய ஆசிரையும் இந்த kaalai வேளையில் தந்து பெற்ற விசுவாசத்தில் நிலைத்து நின்று ஒவ்வொரு நாளும் உமக்கேற்ற பிள்ளைகளாக நாங்கள் வாழும் வரம் தந்து காத்தருள எங்களையும் எங்கள் பெற்றோர், உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள், நாங்கள் பணி செய்கின்ற இடங்கள் மற்றும் திரு அவை தலைவர்கள், ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொரு குடும்பங்களில் உள்ளவர்கள், குறிப்பாக இளைஞர்கள், இளம் பெண்கள், கல்வி பயில்கின்ற சிறு பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து எம் பூமி தாய்க்கு தேவையான மழையை தந்து நிலவளம், நீர்வளம், மண்வளம், மனவளம் தந்து எங்களை வழிநடத்த வரம் வேண்டி இந்த நேரத்தில் எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். விண்ணில் நிலையான மாட்சிமையே, மண்ணில் வாழ்வோர் நம்பிக்கையே, உன்னத தந்தையின் ஒரே மகனே, கன்னியின் அருமை மகனே, உம் வழக்கை உதவிட யாமெழவே எம் உளம் நிறைந்த ஆர்வத்துடன் உம் புகழ் பாடி நன்றியுடன் உம் பதம் நாடிட அருள் கூர்வீர். கதிரவன் எழவே காரிருள் அகலுமே, அதுபோல் எமக்கொளி உம் வருகையே. உம்மேல் ஒளிர்ந்து உளம் நிறைத்து உம்மை உணர்ந்து உவப்புறச் செய்வீர். உம் கொடையே எம் நம்பிக்கை, எம்முள் ஆழ்ந்து ஊன்றிடுக. நம்பிக்கை அதனுடன் வளம் பெறுக. அன்பே அனைத்திலும் ஓங்கிடுக. நேயரம் வேண்டல் ஏற்பீர் தந்தாய். உயர்நிலை வீற்றிருக்கும் உம் மகனும் அச்சம் அகற்றும் ஆவியருடன் இச்சகம் என்றும் ஆளுகவே. ஆமேன். இயேசுவே, உம் திரு இருதய இரக்கத்தை ஆசீரை எங்களுக்கு தந்தருளும். நாங்கள் செய்த குற்றங்கள் குறைகளை எல்லாம் மன்னித்து உம் மீட்பில் நாங்கள் முழுமையுடன் பங்கு கொண்டு வாழும் ஆசிரை தந்தருளும். தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி. தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி அன்புடனே ஏழையின் மேல் இரக்கம் வையும். அனுதபித்து என் பிழையை அகற்றுமையா. பாவமதை நீக்கி என்னை பனி போலாக்கும். தோஷமெல்லாம் தீர்த்து என்னை தூய்மையாக்கும். தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி. என் குற்றம் நான் அறிவேன் வெள்ளிடை மலை போல். தீவினையை மறவாதென் மனது என்றும். உம் புனிதத்தை போக்கி நான் பாவியானேன். நீர் தீமை என்று கருதுவதை துணிந்து செய்தேன். தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி. அருள்வாக்கு. எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாயினின்று வரக்கூடாது. கேட்போர் பயனடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கேற்ற நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். கடவுளின் தூய ஆவியாருக்கு துயரம் வருவிக்காதீர்கள். மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முகத்திரையாக அவர் இருக்கிறார். மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவர் ஒருவரை மன்னியுங்கள். மன்றாட்டுக்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மாதத்தின் முதல் நாளாகிய இன்று எங்களை உம் தூய ஆவியானவரின் வரங்களால் நிரப்பி சிலுவை, மரணம், உயிர்ப்பு இவற்றின் வழியாக உமது சிலுவை, மரணம், உயிர்ப்பு இவற்றின் வழியாக நீர் விடுதலையை தந்ததால் அந்த நம்பிக்கையில் நாங்கள் வாழ எங்களுக்கு வரம் தர உம்மை வேண்டுகிறோம். இறைவா, நாங்கள் ஒளியின் பிள்ளைகள். உமது ஒளியில் நாங்கள் வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும். இயேசுவே, எங்கள் சிந்தனை, சொல், செயல் அனைத்தையும் நெறிப்படுத்தும். இதனால் நாங்கள் இன்று செய்வது அனைத்திலும் உமக்கு உகந்ததாய் இருப்பதாவாக. இறைவா, நாங்கள் தவறுகளை தவிர்க்க எங்களுக்கு உதவியருளும். உமது இரக்கத்தையும் அன்பையும் எங்களுக்கு எல்லா நிலையிலும் காட்டி வழி நடத்தியருளும். இயேசுவே, உமது பாடுகளாலும் மரணத்தாலும் எங்களுக்கு வாழ்வை தேடிக் கொணர்ந்தீர். உமது தூய ஆவியாரின் வல்லமையை எங்களுக்கு தந்து நாங்கள் உமக்கேற்ற பிள்ளைகளாக உம் கனிகளை நிறைவித்து பிறருக்கும் பகிர்ந்து வாழ வரம் தாரும்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய கடவுளே, உம்மை அறியாத மக்களுக்கு உமது வார்த்தையாம் ஒளியை வெளிப்படுத்தினீர். நீர் எங்களுக்கு தந்த நம்பிக்கையை எங்கள் உள்ளங்களில் திடப்படுத்தி அருளும். இதன் வழியாக உமது ஆவியானவர் எங்களில் மூட்டியுள்ள நம்பிக்கை என்னும் தீயை தீயை சோதனைகளை ஒருபோதும் அணைக்காதிருப்பனவாக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாகுவேன். இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென்.